அதிகாலை நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ ஊட்டியில் உள்ள முதுமலைக்கு போகிறோங்க. முதுமலைக்கு போய் அங்கே என்னெல்லாம் மிருகங்களை நேராக பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் தான் முதுமலையில் நம்ம ஆஃப் ரோடு ஜீப் சஃபாரியோ இல்லை வேன் சஃபாரியோ போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கிற இடம். அந்த டிக்கெட் சராசரியாக முந்நூறு டு முந்நூற்றி இருபது ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. ரொம்ப ஆர்வமாக அந்த சஃபாரிக்காக நம்ம காத்திருக்கோம். நம்ம அதிகாலை சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்திங்கன்னா இப்போது இந்த முதுமலைக்கு போனால் என்னென்ன மிருகங்கள்லாம் பார்க்கலாம் அல்லது எதுவுமே பார்க்காம ஏமாற்றத்தோடு வரப்போகிறோமா அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வேன் டிரைவருங்க. இந்த வேனில் நாங்கள் டிக்கெட் எடுத்து உட்காந்தாச்சு. இந்த வேன் போயிட்டுருக்கு. நிறைய வீடியோ சேனல்ஸில் பார்த்துருக்கேன் நம்ம யூடியூப் வீடியோவில். அந்த வேன் டிரைவர்ஸ் ரொம்பவே விளக்கி கூறுவாங்க என்னென்னலாம் மிருகங்கள் வரும், நீங்கள் எப்படி அவேர்னஸாக பார்க்குறோம் அப்படின்றத. இவர் என்ன சொன்னார்னா, அதிகபட்சமாக சத்தம் போடாமல் இருங்க அப்படின்றத விஷயம் மட்டும் தான் சொன்னார். ஏன்னா சத்தம் போட்டால் மிருகங்கள் உங்கள் பக்கத்தில் வராது, நம்மளை பார்க்க வராது, அந்த தகவல் மட்டும்தான் சொன்னாரே தவிர மற்ற எந்த தகவலுமே எங்களுக்கு சொல்லலைங்க. பொதுவாக நம்ம வேனில் போகிறப்போ அந்த டிரைவரை தவிர்த்து ஒரு கைடும் வந்தாருன்னா ரொம்பவே சிறப்பாக இருந்திருக்கும். அதாவது எந்த விலங்குகள் எந்த மாதிரி இடத்துல இருக்கும், நம்ம எப்படி அதை பார்க்க முடியும் அப்படின்றத விளக்கி சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். புலிகள் சரணாலயம் அப்படின்றப்போ நம்ம புலிகளை மட்டுமே நம்ம எதிர்பார்த்து போனோம். மற்ற விலங்குகள் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்ற விஷயம் கூட எங்களுக்கு தெரியப்படுத்தலை. முன்னாடி போகிற வேன் பார்த்திங்கன்னா அப்பப்போ நின்றுச்சு, நிற்கவும் எங்களோட வேனும் நின்றுச்சு. ஸோ அந்த வேனில் எதுவும் தகவல் சொன்னாங்களா அதுவும் தெரியல எங்களுக்கு. எங்களோட வேனில் நிற்க மட்டும் செஞ்சாங்க. நிற்கவும் நம்ம ரொம்ப த்ரில்லிங்காக ஆர்வத்தில் ஜன்னலை நோக்கி நம்ம பார்க்குறோம் எதுவும் மிருகங்கள் வருதான்னு. அதிகபட்சமாக இந்த முதுமலையில் நாங்கள் பார்த்தது மான்கள் மட்டும்தான். மான் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. யானைகள் கூட எங்களோட கண்ணுக்கு தென்படலை. அதாவது இந்த ஆஃப் ரோடில் பார்த்தீங்கன்னா யானைகள் தென்படலை. இந்த ஆஃப் ரோடுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட வேனில் வந்திருப்போம். நார்மலான ஒரு ரோடு அது. அந்த ரோட்டில் கூட நிறைய யானை யானைகள் பார்த்தோம். இந்த ஆஃப் ரோட்டில் பார்த்தீங்கன்னா யானைகள் கூட எங்களோட கண்ணுக்கு தென்படவே இல்லை. அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் சத்தம் போடாதீங்க சத்தம் போடாதீங்க அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப சஸ்பென்ஸ் ஏற்றுனார். நாங்களும் மிருகங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்த்தோம், எதுவும் வரவும் இல்லை. அப்புறம் கேட்டேன், எதனால் ச சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், சத்தம் போட்டால் மிருகங்கள் வராது அப்படின்னு சொன்னார். அப்புறம் எனக்குள்ள ஒரு சந்தேகத்தை கேட்டேன். நாம் இப்போது டீசல் வண்டியில் போயிட்டுருக்கோம். அந்த வேனில் கடுமையான இரைச்சலை இது உண்டாக்குது அந்த காட்டுப்பாதையில். ஸோ இந்த இரைச்சலுக்கே உங்களுக்கு இந்த எந்த மிருகமும் வராதே அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன்.
அதுக்கு அவர் சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா சற்று பயமாகவே இருந்துச்சு. யானைகள் வருமாங்க, சில சமயம் ஒற்றை யானை வந்ததுன்னா ரொம்பவே ஆபத்தான், அது கோபமாகவும் இருக்குமா. அப்படி யானைகள் வரும் பட்சத்தில் நம்ம அதுகிட்டருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி தானா, அதாவது வேனோட ஆக்சிலேட்டரை ரொம்ப ஹை லெவலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ஹார்னை அப்பப்போ நான் ஸ்டாப்பாக அடிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும் அந்த யானை போகும். மற்றபடி பேட்டரி வண்டியில் நம்ம பயணம் செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் எந்த விதமான சவுண்டும் வராது. ஸோ நம்மளுக்கு ஆபத்து அப்படின்றதுனால யானைகள்கிட்டருந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு இந்த வாகனம் பயன்படுத்துகிறதா அவர் சொன்னார். நாங்கள் அதிகபட்சமாக பார்த்தது மான்கள் பார்த்தோம், அப்புறம் குரங்குகள் பார்த்தோம், குரங்கு நிறையா இருந்துச்சு. அப்புறம் பறக்கும் அணில்னு சொன்னாங்க. பறக்கும் அணில் அப்படின்னா நம்ம நினைப்போம் பறவை மாதிரி பறந்து போவோமோன்னு, கிடையாது. அப்படி நினச்சா அது ஏமாற்றம் தான். அந்த அணிலோட கால்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வவ்வாலுடைய இறக்கை மாதிரியான ஒரு ஜவ்வு பகுதி இருக்குது. அது மூலமாக அது காடுகளில் ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு தாவும் பொழுது அந்த சவ்வு பகுதியை உபயோகித்து கொஞ்சம் ஃப்ளை பண்ணுற மாதிரி மிதந்து போய் அடுத்த ஒரு மரத்தை பிடிக்குது. இவ்வளவுதான் இதை பறக்கும் அணில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறையா வந்தது. நான் கேமராவை திருப்புறதுக்குள்ளே அது பிடிக்க முடியல, அவ்வளோ வேகமாக நம்மளை அது கடந்து போயிடுது. நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா இரண்டு நாள் சுற்றுலா போனோம் ஊட்டிக்கு. முதல் நாள் முதுமலையை கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி போனப்போ மிகப்பெரிய ஏமாற்றம் கிடச்சிது. இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம் அந்த ஆஃப் ரோடில். போயிட்டு வந்து ஒன்றுமே பார்க்க முடியல அப்படின்னா எப்படி இருக்கும். ஏற்கனவே நம்ம ஊட்டி போகிறதுக்கு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணி தான் ஊட்டி போயிருப்போம். அப்புறம் அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், அந்த என்ன ஹேர்பின் பண்ணிட்டுலாம் இருக்கிறதுனால வேகமாக அந்த நம்மளோட வேன் பயணம் செய்யாது. அவர் முதுமலைக்கு போய் இறங்கி அங்கே ஒரு off road jeep safari, van safari அப்படின்னா எதுவுமே பார்க்க முடியல அப்படின்னா எவ்வளோ பெரிய ஏமாற்றம் தெரியுமா. அந்த ஏமாற்றத்தோடு நாங்கள் திரும்பினோம். திரும்பி ஊட்டிக்குள்ளே வர்றதுக்கு அன்றைக்கி இரவாயிடுச்சு. ஆக மொத்தம் அந்த முழு நாளுமே கிட்டத்தட்ட ஒரு பயனில்லாத நாள் மாதிரி தான். அதாவது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டை நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, முதுமலைக்கு வந்தால் மிருகங்களை பார்க்க முடியாதுன்னு நம்ம சொல்லலை. லக் இருந்தால் பார்க்கலாம். அந்த லக் யாருக்கு கிடைக்கும், எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு சிலர் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய மிருகங்கள் அவங்க பார்த்ததாகவும் சொல்கிறாங்க. நாங்கள் போகும்போது அதிகபட்சம் குரங்கையும் மானையும் தான் பார்த்தோம். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம டிக்கெட் எடுப்போம்ல, அந்த டிக்கெட் எடுக்கிற இடத்துல முதல் நாள் யாரெல்லாம் என்னென்ன மிருகங்கள் பார்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஒயிட் போர்டில் எழுதியிருக்காங்க. புலிகளில் ஒரு ஏழு எட்டு பேர் பார்த்ததா போட்டிருந்தாங்க. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது அந்த ஒயிட் போர்டை பார்த்துட்டு நம்ம போகும்பொழுது நம்மளுக்கும் இந்த மிருகங்கள் சிக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து போய் ஏமாறுறது ரொம்பவே ஒரு மனதில் வலியை கொடுக்க தான் செய்யுது.
நீங்கள் பார்க்குறீங்கல்ல இப்போது, அதாவது வேன் திடீர்னு நிற்கும், திடீர்னு ரிவர்ஸ் வரும். இந்த விஷயம் அவங்க பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்பவே ஒரு மனதில் ஒரு படபடப்பை உருவாக்குது. இது மிருகம் வந்துருச்சு, நம்ம மிருகங்களை பார்க்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் ஒன்றுமே வரல அப்படின்றப்போ அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. அதாவது நம்ம வேன் நேராக போயிட்டே இருந்தால் பரவாயில்ல, ஏதோ இடத்துல நின்றுட்டு ரிவர்ஸ்லாம் எடுத்துகிட்டு திரும்பி போகிறது எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அப்படி பண்ணியும் எங்களுக்கு எந்த மிருகங்களும் கண்ணுக்கு எதிராக வரவே இல்லை. நாங்கள் போனது மே மாதம் அப்படின்றதுனால அதிக வெயிலும் இல்லை, அதிக குளிரும் இல்லை, நல்லா இருந்துச்சு இந்த கிளைமேட்டு. முதுமலைக்கு போய் பிடிச்ச விஷயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பசுமையான அந்த இடங்கள், அப்புறம் நம்ம அதில் போகிற அந்த ஆஃப் ரோடு சஃபாரி கொஞ்சம் வித்தியாசத்தை உணர வச்சிச்சு. அது ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருந்தது. பட் லக்கு இருந்தால் மிருகங்களை பார்க்கலான்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு லக்கு இல்லை, நாங்கள் மிருகங்களை பார்க்க முடியல. இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டை தெரிவிச்சுக்கிறோம். லக்கு இருந்ததுன்னா நீங்களும் மிருகங்களை பார்க்கலாம். அந்த லக் எப்போ கிடைக்கும், யாரு கிடைக்கும் அப்படின்றது சஸ்பென்ஸ் தான். முதுமலைக்கு போகிறோன்றதுனால நீங்கள் முதல் நாளே முதுமலைக்கு போகாமல் ஊட்டி நல்லா சுற்றி பார்த்துட்டு இரண்டாவது நாள் முதுமலைக்கு போனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முதல் நாளே முதுமலைக்கு எங்களை மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா ஒரு முழு நாளும் அந்த முதுமலையிலேயே செலவாயிரும். அது மட்டும் இல்லை, சில சமயம் மிருகங்களை பார்க்கலை அப்படின்ற பட்சத்தில் ஏமாற்றத்தோடு நீங்கள் வீடு திரும்புவீங்க, அல்லது தங்கியிருக்க அந்த லாட்ஜுக்கோ காட்டேஜுக்கோ போவீங்க. மறுநாள் தான் நல்ல நல்ல இடங்களை அந்த டவுனுக்குள்ளே சுற்றி பார்ப்பீங்க. அப்படின்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் முதல் நாளே ஊட்டியில் என்ன இடங்கள் இருக்கோ அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இரண்டாவது நாள் முதுமலை ட்ரிப் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக எதிர்பார்த்த எந்த மிருகங்களையுமே பார்க்காம ஆஃப் ரோட்லேருந்து நம்ம நார்மல் ரோட்டுக்கு வரோம், அதாவது ஆன் ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போது இப்போ நம்மளுடைய வண்டி எப்பயும் போல் ஸ்மூத்தாக ட்ரைவ் ஆரம்பிச்சிடும், இந்த ஷோல்டிங்கெல்லாம் இல்லாமல். நீங்களும் முதுமலை வந்தீங்க அப்படின்னா கிம்பல் கொண்டு வாங்க. கிம்பல் இல்லாமல் நீங்கள் வீடியோ ஷூட் பண்ண முடியாது, ரொம்ப அந்த ஹார்டாக இருக்கும் அந்த டிரைவிங். என்ன அதிகாலை நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஏன் அப்படின்னா நீங்கள் முதுமலை போகிறீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும், போனால் நம்மளுக்கு மிருகங்களை பார்த்துட முடியுமா, இல்லை பார்க்காமே திரும்பிடுவோமா அப்படின்றத பற்றி ரொம்ப விளக்கமாக அதில் சொல்லியிருந்தேன். இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு வர இருக்குது. தொடர்ந்து அதிகாலை சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். டூர் போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். நான் உங்கள் ராம்குமார். நன்றி, வணக்கம்.